Back to Bhavani lifestyle. அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இது வந்து கல்யாண் சில்பட்டா ரோடில் ரொம்ப பரஸ்திப்பட்ட சிவன் கோவில். நாளைக்கு இங்கெல்லாம் வந்தோன்னா கால் வைக்க முடியாது. 2 வருஷமாக நாங்கள் வந்து வந்து சாமியை கும்பிட முடியாமல் நாங்கள் ஏமாந்து போனோம். அதனால நான் ஒரு நாளைக்கு முன்னே நைட்லேயே வந்து நம்ம சாமியை பார்க்க முடியுமான்னு பார்க்க வந்துட்டேன். நிறைய பூக்கடை. இது எங்கள் கடையும். கடையிலேருந்து பைக்கில் வந்து நான் 10 நிமிஷம் நடந்து வந்து அரை மணி நேரம் நான் நடந்தே வந்துட்டேன். இப்போ எங்கேயும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சாமியை நமக்கு பார்க்க கிடைக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க, இங்கே செருப்பை கழட்டி போட்டுடலாம். நாளைக்கு வந்து 2 வருஷமாக ஏமாந்து ஏமாந்து போனோம்னா இன்றைக்கி எப்படியாவது நம்ம சாமியை பார்த்துடலான்னு வந்தாச்சு. எப்போவுமே நிறைய பேர் வந்து எக்கியை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தங்க பிள்ளைங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே அழகான குளம். இங்கே பிள்ளையாரப்பாலாம் விசர்ஜன் பண்ணுவாங்க, கணபதி பப்பாலாம். இப்போ வாங்க, நிறைய பேர் நாளைக்கு இப்படி நல்ல தரிசனம் கிடைக்காதுன்னு இன்றைக்கே எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா பேர் வந்து செல்ஃபி ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. முதல்ல நம்ம இங்கே என்ன இருக்குது பார்த்துட்டு வந்துடலாம். நான் இதுக்கு முன்னே வந்திருக்கேன் இந்த கோயிலுக்கெல்லாம். ஆனால் எப்போவுமே எனக்கு வந்து தரிசனம் கிடைக்கல. இங்கே அழகாக வந்து டெக்கரேட்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பேர் நின்று பார்க்காங்க. நிறையா பேர் வந்து மீனுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி போடுவாங்க. நீங்கள் இன்றைக்கி சாரி, நான் இந்த வீடியோ நான் நாளைக்கு தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து 25 செவ்வாய்க்கிழமை, நாளைக்கு 26 புதன்கிழமை. நாளைக்கு நமக்கு சாமியை பார்க்க கிடைக்குமோ கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் ஓடி ஓடி வந்துட்டேன். ஆனால் மெயின் கேட் பூட்டி தான் இருக்குது. மெயின் கேட் பூட்டி தான் இருக்குது. எல்லாருமே இங்கேருந்து அப்படியே வந்து ஃபோட்டோஸ் எடுத்து சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எப்போவுமே இந்த கோயிலுக்கு தான் வருவோம். அந்த மணி அடிக்கிற மிஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதை சரி பண்ணுறதுக்கு எப்போவும் சாமியை தூரத்துலேருந்து தான் பார்க்கணும் போல். இங்கே வந்து வெறும் சிவலிங்கம் மட்டும்தான் இருக்கார். ரொம்ப பவர்ஃபுல் அவர். பாருங்க, இப்படி தான் இருக்குது கோயிலோட. நாளைக்கெல்லாம் நான் நிற்கிற இடத்துல ஒரு 1000 பேர் நிற்பாங்க. அந்த அளவு கூட்டம் இருக்கும். நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கு. நாலா பக்கமும் சுற்றி சுற்றி பார்த்துக்கங்க. சாமியை வணங்கிக்கலாம். கடவுள் தூணுலேயும் இருப்பார், திரும்புலேயும் இருப்பார், நம்ம இதயத்துலேயும் இருப்பார். நல்லா எக்கியம் வளர்த்துருக்காங்க, தெரியுதுங்களா? எக்கியம் வளர்த்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து எல்லாம் சாது சந்து எல்லாம் வந்து உட்காந்துருப்பாங்க. இந்த கோயிலில் எப்போ வந்தாலும் யார் வந்தாலும் அவங்களுக்கு 24 மணி நேரம் சாப்பாடு உண்டு. தான் எங்கள் கஸ்டமர். நம்ம சாமி பாதத்தை இங்கேருந்து வணங்கிடலாம். நீங்களும் எடுத்துக்கோங்க.
இந்த இடத்துல நம்மலாம் போகக்கூடாது. இங்கே ஒரு சாது சந்து மட்டும்தான் உட்காந்துருப்பாங்க. இங்கே வந்து தத்து மந்திர். நம்ம சாமி அப்படியே நம்ம பார்த்திங்களா, இன்றைக்கே எனக்கு வந்து சாமியை பார்க்க கிடைக்கல. அப்போ நாளைக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் என் பேத்தியை ரொம்ப குட்டி பிள்ளை, நானும் மருமகனும் வந்து மணிக்கணக்கில் காத்துக்கணும், தரிசனம் கிடைக்கல. நான் என்றைக்காவது கிடைக்குமோன்னு ஓடோடி வந்தேன். சாமி தரிசனம் இன்னும் கிடைக்கல. இவர் தத் மந்திர் நல்லா அழகாக லைட்டிங் பண்ணியிருக்காங்க. சாமியை நாளைக்கு பார்த்தானே இன்றைக்கி பார்த்தானே பார்த்தா போதும் மக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பூவால் அலங்காரம் படுத்தியிருக்காங்க. மணி அடித்து அடித்து எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க. நல்லா லைட்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம மனசில் இருக்க சாமிக்கு காணிக்கை கொடுக்கணும்னா நம்ம வந்து பாவத்தி கொடுக்கலாம். பாருங்க, இவர் தான் அங்கே இருக்கார் உள்ள. இந்த சிவஜி தான் அங்கே இருக்கார், பார்த்துக்கோங்க. நம்ம இங்கே தொட்டு வணங்கிக்கலாம் அவரை. எங்கே போனாலும் தங்க பிள்ளைங்க பாருங்கள். உங்களுக்கு இங்கே 3 நேரம் 4 நேரம் சாப்பாடு உண்டு. எப்படி படுத்திருக்காங்க, யாருமே ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல. ஆனால் அநியாயத்துக்கு கடை பக்கத்தில் ரொம்ப அடிப்பாங்க. நம்ம அனுமான்ஜிக்கு ஒரு மணி அடிச்சிருவோம். அப்பா உமக்கு இருக்க பலன் அத்தனையும் மக்களுக்கு தாங்கப்பா. சாமி அப்படியே ஒரு சுற்று ரவுண்டு போட்டுடலாம். இப்போ கலரிங் வேலை நடந்தது, ஒரு மாதமாக கலரிங் வேலை நடந்தது. ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாளைக்கு மும்பையில் எல்லாருமே ஆணு பெண் எல்லாருமே விரதம் இருப்பாங்க. விரதத்தில் வெறும் சாபுதானா கிச்சடி, பின்ன வந்து நம்ம சீனி கிழங்கு, ஃப்ரூட்டு, சிலவங்க டீ காஃபி மட்டும் குடிப்பாங்க. நானும் நாளைக்கு விரதம் இருக்கலாம்னு நினச்சிருக்கேன். இவர் வந்து ஒரு சந்த், இவர் சமாதி ஆகிட்டார். அவர் சமாதி இது. இதுக்கு அந்தவும் நிறைய வந்து இருக்குது. நல்ல பெரிய கோயில் இது. நாளைக்கு உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பயங்கர நாளைக்கு அன்னதானம் வேறு இருக்குது, சாப்பாடு வேறு இருக்குது. சும்மா இந்த கோயில் வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இங்கே ஒரு பாபா இருக்கார். இந்த கோயிலில் நிறைய சமாதி தான், ஜீவ சமாதி எடுத்தவங்க தான் நிறைய இருப்பாங்க. எல்லாம் கடவுள் தான். இங்கே ஒரு பாபா இருக்கார், தொட்டு போவோம். எல்லாம் கடவுளே. இப்போ இந்த இடத்துல தான் நாளைக்கு எல்லாம் சாப்பாடு நடக்கும். சாப்பாடு வந்து உட்காந்துலாம் சாப்பிட முடியாது. சாப்பாடு வந்து இந்த பின்னாடி வழியில் வந்து சாப்பிட்லாம். ஆனால் சாமியை கும்பிட்றது தான் ரொம்ப ரேர் போல். இங்கே அந்த குளம் இருக்குது பார்த்துக்கோங்க. இருட்டாக இருக்கனால தெரியல, பகலில் எனக்கு வர முடியாது பார்த்தீங்களா. அதனால் உங்களுக்கு நைட்லேயே வந்து நான் இப்படி வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சின்ன வருத்தம், இந்த தடவையும் எனக்கு ஒரு நாளைக்கு முன்ன வந்து எனக்கு சாமியை பார்க்க முடியலன்னு நினைக்கும் போது ஒரு சின்ன வருத்தமாக இருக்குது. சரி, என்ன செய்ய, எது எது எப்போ எப்போ கிடைக்கணும் நமக்கு தலையெழுத்திருக்கோ அப்பப்போ தான் கிடைக்கும். நான் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்ன நான் டைரக்ட் கோயிலுக்குள்ளே வந்து ஒரு காணிக்கை செலுத்துறதுக்காக வந்தேன். ஆனால் வந்து அந்த ஓம் நம சிவா பக்கத்தில் நிற்கிறது அவ்வளோ இதாக இருந்தது. இது பாருங்கள், உங்கள்கிட்ட ஒரு 10-20 ரூபா கொடுத்தா இப்படி கையில் கயிறு கட்டி அவங்க மந்திரம் சொல்லி கட்டுறாங்க.
अनेक चीज में।
நான் ஏமாத்தோட போல கொஞ்சம் புலம்புறேன். ஏன்னா ரொம்ப நேரமாக நடக்கணும் பார்த்தீங்களா. கடவுள் கூடயே இருக்கார், இது எதிரே இருக்கார். மெயின் சாமி இங்கே தான் இருக்கார். நாளைக்கு இங்கேருந்து என்ட்ரி ஆகும், பார்த்துக்கோங்க. இப்போவுமே இப்படி இருக்குன்னா சூப்பராக நல்லா நெய் மணம், நல்லா எக்கிய வளர்த்துருக்காங்க. நல்லா எக்கிய வளர்த்துருக்காங்கல்ல, நெய்யெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணியிருக்காங்க. எல்லோரும் இந்த எடுத்துக்கோங்க, பிரசாதம் எடுத்துக்கோங்க. இதை தொட்டு லேசாக நம்ம அப்படி நெத்தியில் வச்சுக்கலாம். இங்கே வந்து நிறைய பேர் அன்னதானம் பண்ணுவாங்க. அரிசி, பருப்பு, காய்கறி நிறைய வந்து செய்வாங்க. நாளைக்கு வர முடியாதவங்க இன்றைக்கே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஹர் ஹர் மகாதேவ். சிவனை கும்பிட்றவங்க ஒரு நாளும் விலையிட்டு போக மாட்டாங்க. பாருங்க, இன்றைக்கெலாம் கொஞ்சம் இந்த இடம்லாம் ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. நாளைக்கெல்லாம் பயங்கர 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 கூட்டமாக இருக்கும். இந்த பெரிய பில்டிங் தெரியுது பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்பக்கம் தான் எங்கள் ஷாப்.
म्हणजे म्हणजे त्याला गावाकडनं पण इच्छा माहिती नाही, बरोबर?
இப்போவுமே இப்படி இருக்குது, பார்த்துக்கங்க. நீங்கள் நாளைக்கு எந்த கோயிலுக்கு போக போகிறீங்க? கண்டிப்பாக சிவன் கோயிலுக்கு போங்க.
आता माझं माहिती लक्षात
கண்டிப்பாக பால் வாங்கி ஊற்றுங்க.
चर्चा केली ठीक आहे.
நான் எங்கள் வீட்டுக்கு கீழே இருக்க சிவன் கோயிலுக்கு கண்டிப்பாக போவேன்.
समजून सांगा. ओके.
இப்போது மழை இல்லை பார்த்தீங்களா, தண்ணி வற்றிருக்குல்ல. மழை இருந்தால் தண்ணி மேலே வரைக்கும் அந்த ஸ்டெப் வரைக்கும் இருக்கும்.
ट्रिप करायला व्यवस्थित पेपर बिपर काय असेल लिहिलेले असेल ना, व्यवस्थित नाही प्रेझेंटेशन करा, ओके.
சரி ஃப்ரெண்ட், நெத்தியில் விபூதி வச்சுப்போம். நமக்கு சிவனை பார்க்கணும்லாம் நினைக்க வேண்டாம். சிவன் எப்போவுமே நம்ம இதயத்தில் தான் இருக்கார் நான் நினைக்கிறேன்.
आणि त्याला जो आता त्याला मामाला गिफ्ट करायला गिफ्ट करा, ठीक आहे.
இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். நாளைக்கு கண்டிப்பாக குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
त्याचा वापर आपण फोनला पण द्यायला गेलो तू करून टाक.
என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பவானி லைஃப் ஸ்டைலுக்கு எனக்கு ஆதரவு தாங்க.
ओके.
நான் எப்போ இந்த கோயிலுக்கு வரணும், நான் கண்டிப்பாக அந்த சிவன் லிங்கத்தை வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன்.
चांगला व्यवस्थित तर
ரொம்ப பரஸ்தினா நம்ம நேரில் பார்க்க முடியாது, உடம்புலாம் புல்லரிக்கும்.
पुरा व्यवस्थित करा, व्यवस्थित करा त्यालाही.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ராத்திரி வேளையில் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு thank you very so much. Tata, bye bye, love you. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you. மீண்டும் உங்கள் அனைவருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். Tata, love you.